ஏத்துக்கிட்ட அண்ணா அவர்கள் கிட்ட இருந்தும் MGR அவர்கள் கிட்ட இருந்தும் தேர்தல் அணுகுமுறையை எடுத்துக்கிட்டோம்.
நான் சொல்றேன் நான் சொல்றேன் கேளுங்க. தலைவர் இருக்கிற தொகுதியில, தலைவர் நிக்கிற வார்டுல நீ ஒத்த ஆளா நின்னு ஜெயிப்பா. நான் நான் பத்திரத்துல கையெழுத்து போட்டு தரேன். வாழ்நாள் முழுசு நான் உனக்கு அடிமையா இருக்கிறேன்னு நீ நின்னு ஜெயிச்சு காட்டு. யா, இது அவருக்குன்னு மட்டும் இல்ல, எல்லாத்துக்குமே சொல்றேங்க, எல்லாத்துக்குமே சொல்றேன். தளபதி எதிர்த்து நிக்கிறீங்க, தளபதி இப்படி பேசுறீங்க, அவர் நிக்கிற தொகுதியில நீ சரியா நில்லு. அவர் ஜெயிக்காம நீ ஜெயிச்சிட்டீனா நாங்க ஒட்டு மொத்தமா என் குடும்பம் இருக்கிறவங்க எல்லாருமே சேர்ந்து பத்திரத்துல கையெழுத்து போடுற ஜெயிக்கிறீங்களுக்கு நான் அடிமையா போயிடுறேன். இந்த பேச்சு எல்லாம் கொஞ்சம் தான்.
விஜய் எந்த தொகுதியில் நிக்கிறாரோ அந்த தொகுதியில நான் ஏத்து நிற்பேன்.
அந்த மஞ்சள்னாலே ஒரு தனி வைப்பு தாங்க.
அப்ப புரியல, இப்ப புரியுது, இப்ப புரியுது.
அந்த குசேலன் படத்துல வர வடிவேல் சாரோட மூவ்மெண்ட் தான். பாத்துட்டேன் பாத்துட்டேன் பாத்துட்டோம் பாத்துட்டோம். விஜய் சார், விஜய் சார், நீங்க இந்த வீடியோ பார்க்கணும் கண்டிப்பா. I love you Thalapathy, I love you. வருங்கால C M கண்டிப்பா நம்ம TVK மட்டும் தான், நம்ம தளபதி சார் மட்டும் தான். நம்ம
நான் ஓட்டு போடுவேன். எங்க வீட்டுல ஒன்பது பேர் இருக்காங்க, ஒன்பது பேர் விஜய்க்கு தான் ஓட்டு போடுவாங்க. இல்லன்னா அவங்களுக்கு சோறுல விஷம்தான்.
சிரிச்சுட்டு போயிடணும், அப்படியே ரசிச்சுட்டு சிரிச்சுட்டு போயிடணும்.